அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து உலகமே புகழக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் என்றால் அது அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அது நம்மளாம் பெருமைப்பட வேண்டும். அவர் தொட்ட உச்சத்தை, அவர் வாங்கிய புகழை எந்த இசையமைப்பாளரும் பெற முடியாது. இதுவரையும் கிடையாது, இனிமேலும் கிடையாது. அவர் சாதாரண மனிதன் இல்லை. ராஜானுடைய தாயார் சின்னத்தாய் அம்மா. சின்னத்தாயின் படம் வந்திருக்கு, பாட்டு வந்திருக்கு. சின்னத்தாயம் அவர்கள் கும்மி அடிக்கும் போது பாடிப்பாங்க. அமரர்கள் சொல்லுவார், அப்படி பாடுவாங்க அவங்க. அதைத்தான் பிற்காலத்துல வந்து ஆயிரம் தாமரை உடனே போட்டிருக்காரு. ராஜானுடைய அம்மா ராசையான்னு பேரு, அவர் பேரு. அந்த அம்மா என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, ராசையா என் மகனே ராசையா வாயா வந்து இசையா உட்காரியா, ரா வா உன் ராகங்களை பூரா இசையா அப்படின்ற மாதிரி அவர் பேரு ராசையான்னு வச்சிருப்பாங்க. அவர் தம்பி இன்னைக்கு எங்க அண்ணன், ஆனா அவர் பேரு அமர் சிங். என் இளைய மகனே வா, அண்ணன் பக்கத்துல அமர் சிங் கூட பாடு எழுதி கொடுன்னு சொல்லி ரெண்டு மகனை உருவாக்குறது தாய், அந்த சின்ன தாய். இந்த ரெண்டு பேரையும் மெட்ராஸ் அனுப்பிச்சோம்னா இவங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பாஸ் வேணும். அது யாரு? அவங்க அண்ணன் ராஜா அண்ணன் அமரர் ஆர் டி பாஸ்கர் அண்ணன் தான். 3 பேர் வர்றாங்க மெட்ராஸ். நம்ம கிராமங்களை நம்ம ஊர்ல தெரியும், அண்ணன் தெரியும். ஒரு வீட்டுல 2 ஆம்பளை பசங்க 2 பொம்பளை பசங்க இருப்பாங்க. எல்லாரும் வருஷம் ஒருத்தர் மட்டும் Malaysia, Singapore, Dubai, Saudi Arabia போயிருக்கலாம். இப்ப இந்த அம்மா இங்க இருக்கிற 3 பிள்ளைகளுக்கு கவலை கிடையாது. வெளிநாட்டுக்கு போனானே என் பையன், சாப்பிட்டானா, தூங்குனானா, சம்பளம் வானா, என்ன பண்ணுவான் அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கிற காலகட்டத்துல 3 ஆம்பளை பசங்களையும் சென்னைக்கு அனுப்பி இந்த தமிழ் திரைப்பட உலகத்திற்கு மிகப்பெரிய ஜாம்பவான இசையமைப்பாளர் ஆகியிருக்கின்றால் அந்த தாய் சின்ன தாய் அல்ல, தெய்வத்தாய். தெய்வத்தாய் பெருமைப்படும் தான். மகங்க எப்படி இசையமைப்பாளர் ஆகிடுவாங்க, உலகமே பேசக்கூடிய. நீ டிவியை பார்த்தா அவர் பேரை தனியா வச்சாங்க ஓடிட்டு மேஸ்டர் இளையராஜா. முடியுமா? பெருமை. தமிழ்நாடும் தமிழ் மண்ணும் தமிழ் மக்களும் மன்ற உலகம் தான் என் ரசிகர்களா சொல்லுவாங்க, அண்ணே ராஜானே உங்களுக்கு பண்ணா நீங்க பாடுற மாதிரியே பாடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜானே பாடினா நீங்க பாடுற மாதிரியே இருக்குனே. ஒரிஜினலா கேட்கிறேன், எவ்வளவு பாட்டு போட்டுருவாங்க சொன்னார். அவருக்கு துடி எனக்கு நல்ல, ஏன்னா நம்ம மதுரை மாவட்டம், அவரும் மதுரை மாவட்டம், நானும் மதுரை மாவட்டம். இன்னைக்கு அவர் தேனி மாவட்டம் பிடிச்சிக்கலாம், ஆனால் கிளம்பும்போது நாங்கள் மெட்ராஸ் வரும்போது மதுரை மாவட்டம், நாங்கள் மேலூர், அவங்க பண்ண வரோம்.
அவர் இந்த சாமானிய ஷூட்டிங் 2022 டிசம்பர் 31 முடிச்ச மதுரையில். மறுநாள் கிளம்ப 1ஆம் தேதி போன வருஷம். ராஜா நான் இருக்காருன்னு நியூஸ் வருது. மேனேஜருக்கு போன் கேட்குறேன், அண்ணன் இருக்காங்க. ஆமாப்பா, அண்ணா பார்க்கணும். அண்ணன் இங்கே பசுமடையே நாங்கள் இருக்க மாட்டேன் டெம்பிள் இல்லை வேணாம் என்னன்னு கேட்டேன். வசன பிறப்பு பார்த்துறாங்க. இல்லை அண்ணன் 5 மணிக்கு மீனாட்சி அம்மன் போகிறாரு. சரி விட்டுரு, அண்ணன் ஆன்மீகம்னா கரெக்டாக இருப்பார், 5 o'clock 5 o'clock இருப்பாருன்ட்டு போகல. நான் மெட்ராஸ் பார்த்துக்கிறேன். அவர் மீனாட்சி அம்மன் ஏன்னா ஒரு ஆன்மீகம், ஒரு தெய்வத்தன்மை. அவர் பாடுற பார்த்தீங்களா, தத்தி வா தத்தி வாய்ஸ், அவர் குரலையும் விரலையும் என்ன வச்சுக்காருன்னு அவருக்கே தெரியல. அப்படி ஒரு மகிமை. மீனாட்சி அம்மன் போகும்போது நான் யோசிச்சேன், அவர் பாருங்க அந்த ஆன்மீகத்துல அந்த அண்ணனுக்கு நாட்டம் இருக்கிறனால அந்த மீனாட்சி அம்மன், அந்த அன்னை, அண்ணன் அமரர் அருமைக்குரிய அண்ணன் பஞ்சு அருணாச்சலம் மூலமாக ஒரு படத்திலே அறிமுகப்படுத்தும் போது நம்முடைய தாய் மீனாட்சி அவருக்கு ஆசி வழங்குறாங்க. அந்த அன்னை எப்படின்னா, மீனாட்சி அம்மன் வலது தோளில் இருக்கிற பச்சை கிளி, அந்த கிளியை எடுத்து அந்த அன்னை கொடுப்பதுதான் அன்னை கிளி என்று முதல் படம். இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் பேசப்படுகிறது. அதுல பாடுற பாட்டு மகுடி வாச்சா பாம்பு வாடும், அது எல்லாருக்கும் தெரியும், நம்ம பார்த்துருக்கோம். மகுடி வாச்சா பாம்பு வாடும். ஆனா அண்ணன் இசைஞானி இளையராஜா 6 மணி வாசிச்சா பாம்பே நடுங்கி போச்சு. இன்னைக்கு வேணா மும்பை இருக்கலாம், அன்னைக்கு பாம்பே நடுங்கி போயிருச்சு. தமிழ்நாட்டில் இந்தி மோகம் ஒழிஞ்சிச்சு. சந்து பந்தெல்லாம் இசைஞானி இளையராஜா பாட்டாக ஒழித்துக் கொண்டே இருந்து இன்னைக்கு வரைக்கும். அது ஏதோ ஒரு சுகம், ஏதோ ஒரு சுகம். கஷ்டப்படும் போது கேட்போம், சந்தோஷப்படும் போது கேட்போம். அப்படி அருமையான ஒரு இசை படம் கிடைத்திருக்கிறது. அது எனக்கு ரொம்ப பெருமை. ஆனால் அவர் சொன்ன எங்க ஊர் பாட்டுக்காரன் டைரக்டர் சொன்ன உதயகுமார் சாரும் கரகாட்டக்காரன் அது மாதிரி. ஆனால் எனக்கு இந்த சாமானியன் வெகு நாட்கள் 12 வருஷம் ஆயிடுச்சு. இப்படி இருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்ல போகணும், டைரக்டர் ரொம்ப ஹெவி ஹார்ட் ஒர்க்கர். நான் ஏன் ரவிக்குமார் சொன்னேன்னா, அவர் வந்து ரவிக்குமார் சார் ஒர்க் பண்ணும்போது அசோசியேட் டைரக்டராக அவ்வளோ வேலை செய்து நோட் பண்ணி வச்சேன். அப்புறம் பின்னால் ராஜகரேசை வந்து கேட்கும்போது நீங்கள் அவரே டேரக்டர் பண்ணுங்க, இல்லை உங்கள் பேரை போட்ட பிசினஸ் ஆகணும்னு, அப்போ நீங்கள் அசோசியேட் கூப்பிடுங்க அவரை. ரவிக்குமார் ஒத்துக்கிட்டா நான் டைரக்ஷன் பண்ணி நடிக்கிறேன்னு பெத்த மனசு பண்ணோம். அதில் 50 டேஸாக ஒர்க் பண்ணார் ரவிக்குமார் சார், போயிட்டார். இன்னைக்கு அவர் ரஜினி சார் வச்சு கமல் சார் வச்சு மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டார். ஏன்னா அவர் அப்பவே பார்க்க ராஜா அது நான் திருப்பி இந்த படத்துக்கு வரும்போது அவர் எனக்கு தந்த மரியாதையை நினைத்து சினிமாவில் நன்றி விசுவாசம் சாகல, இன்னைக்கு உயிரோடு இருக்கு என்பதை நினைக்க வைத்தவர் அன்பு டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார். அந்த உழைப்பை அன்புக்குரிய ராஜேஷ் சங்கம் பார்த்தேன். Very good. ஏதோ நடிச்சோமா டைரக்ஷன் பண்ணமா போனோமா அப்படி இல்லாம தொடர்ந்து தயாரிப்பாளர் சரி, பாலாவுக்கும் சரி, சரி சரி, எந்த சிரமம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு அருமையாக இன்னைக்கு வரைக்கும் உழைச்சு படம் வந்துருக்குன்னா அது முழு ஒரு உழைப்பு தான். பேசிக்கிட்டே இருக்காரு, எப்போ போன் அடிச்சாலும் பேசிக்கிறார். யார்கிட்ட பேச கேமராமேன் அருண் சார் சூப்பராக தெரிஞ்ச ஒரு cameraman Arun sir, editor Gopi sir, fighter மிரட்டல் மிரட்டல் சிவா, அவங்க கேமராமேன் சாரு, ஃபைட் மாஸ்டர் மிரட்டல் மிரட்டல் சிவா. ஒரே ஒரு ஃபைட் இருக்குதுல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஜோடி இல்லை. நான் டீசலை வருத்தப்பட்டேன், ஒரு படம் போனால் போயிடும். நான் அடுத்த படம் கேட்டேன், பிடிச்சி கேட்டேன், ஜோடி வேணுமான்னு. ஜோடி மட்டும் இல்லை, பாட்டு வேணும், ஜோடி பாட்டு வேணும். எங்கள் அண்ணன் ரெடியாக இருக்கார் ராஜா போடுறதுக்கு, மாங்குல பூங்குல மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்காரு. அதனால கேட்டால் இல்லை கண்டிப்பாக போடுவோம், அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த படம் கொண்டு வரும்போது பாட்டை கொண்டு வா, நிறைய சுச்சுவேஷன் கொண்டு வா, போடுறேன் உனக்காக. அதனால இப்போ அடுத்த படம் என்பது நிச்சயமாக 6 பாட்டுடன் இவருடைய டைரக்ஷன் வரும், 8 பாட்டுடன் இவர் தயாரிப்பார். மிகப்பெரிய படமாக அமைவதற்கு அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னைக்கும் அது மாதிரி அவர் வெற்றி தயாரிப்பார், நடிகராக ஆயிட்டார். சொன்னானே வெற்றி தயாரிப்பார், வெற்றி நடிகராக ஆயிட்டாரு. உண்மையிலே சொல்றேன், சாமானியன் அந்த டைட்டிலுக்காகவே நான் ரொம்ப போறேன். ஆஹா, அந்த டைட்டில் எப்படி நடிச்சாங்க. அதே மாதிரி சாமானியன் டைட்டில் வச்சு எல்லாரும் நல்லா அழகா பேசுனாங்க. அதெல்லாம் இல்லை, என்ன சொல்லுவாங்க, சத்திய எத்தனை அகப்போதும் நமக்கு அது இருக்காது. அது எதேச்சியா வாழ்ந்தாச்சு, எதேச்சியா வாழ்ந்தாச்சு. இன்னொரு விஷயம், பாட்டுக்கள் எல்லாம் கேட்டீங்க, எல்லாரும் சொல்றது என்னன்னா, அவருக்கு போட்ட மாதிரி எனக்கு போடுறேன், எனக்கு போட்ட மாதிரி அவருக்கு போடுறேன், அந்த ஹீரோ போட்ட மாதிரி இந்த ஹீரோ போடுறேன், இப்படித்தான் ராஜா நம்ம கம்ப்ளைண்ட் பண்றாங்க எல்லாரும். ஆனா அப்படி நான் கூட நினைச்சேன், ரஜினி சார் போட்ட பாட்டு மாதிரி எனக்கு போடலையே. ஏன்னா மோட்டுகள்ல பொதுவாக என் மனசு தங்கம் ஒரு பாட்டு போதும், ஒரு வாரம் சொத்துக்கு ஒரு சொல் ஒரு பாட்டு போதும், எனக்கு போடலையே நினைச்சேன். ஆனா சொர்க்கமே என்றால் படிக்காம ஒரு பாட்டு போதும் எனக்கு. சிங்கப்பூர்ல போய் வேட்டி கட்டி நடிச்ச ஒரே நடிகன் இந்த ராமராஜன். வெளிநாட்டில் சிங்கப்பூர், தாய்லாந்து, வெளிநாட்டுல ஒரு பாட்டுக்கு அது மாட்டு வண்டி கொண்டு வர பிளான் பண்ணோம். ஃபிளைட் ஏற்ற மாட்டேன்ட்டான். நம்ம அமரன் என்ன சொன்னார், ரே மாட்டு வண்டி கொண்டு வருவோம், வெய் குட்டு வெய் குட்டுன்னு இப்போ சிங்கப்பூர்ல பாட்டு ஓட்டி ஓட்டுன்னு நாட்டு அளவுட்டான் ஃபிளைட்டில். அதான் வேட்டி சட்டை வச்சோம். எல்லாரும் கோலாலம்பூர்ல முழு படம் முடிச்சாலும் கோவூர் வந்து க்ளோஸ் கொடுப்போம், அதே ஏற்றி. ஆனா அமரன் என்ன பண்ண தெரியுமா, இங்க நடக்கிற சாங்கி அங்கே எடுத்தா சிங்கப்பூர். இங்க கிராமத்துல, நம்ம கிராமத்துல இருக்கிற கதைய சாங்க அந்த தானா வந்து அந்த நானும் கௌரி படுங்க, அது இங்கே நடக்கிற நடைமுறை சாங்கு. ஆனா அதை சிங்கப்பூர் இருந்தார். என்னடி அது வெளிநாட்டுல இருந்து நம்மளோட மேட்ச் பண்ணி நம்ம கிராமம் இங்க இருக்கிறான். நான் விருப்பமையானது. அது மாதிரி சாதாரண இடத்துல கூட ஊருக்கு வந்து அமரன் வர முடியல. அமரன் வர்றது அவருக்கு நிறைய ப்ரோக்ராம், இன்னைக்கு நிறைய ஃபங்க்ஷன்னால இந்த சூழ்நிலை சரியில்லை போல பேச முடியாது. ஏன்னா அந்த டைம் ஆகி கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு தேட்டர் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த தேட்டரை நான் என்னைக்கு மறக்க முடியாது. என்னுடைய முதல் படம் நான் கதாநாயகன் நடித்த நம்ம ஊர் நல்ல ஊர் திரைப்படம்.
முதல் படம் நம்ம ஊர் நல்ல ஊர். இங்க ரிலீஸ் ஆனாலும் நான் நடித்த ஹீரோவான படத்தை இந்த கமலா தேட்டர்ல தான் நூன் ஷோ பார்த்தேன். அப்பொழுது உரிமையாளர் இருந்தவர் என்னுடைய தாத்தா, எனக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மறைந்த அப்புச்சி சிதம்பரம் செட்டியார் அவர்கள். இந்த திரைப்படத்தை திரையிடும் போது அந்த ஹீரோ வந்தா அவர் மாதிரி மதிப்பு மரியாதை சிறப்பு செய்ய வேற எந்த சினிமா உரிமையாளரும் கிடையாது. அப்படி ஒரு அருமையான அற்புதமான மனிதர். அவர் மறைந்து விட்டால் நான் போக முடியாம போச்சு. இருந்தாலும் அவருடைய புதல்வர்கள் வள்ளியப்பன் நாகூர் பேசினாலும் அவருடைய கணேசனுடைய பையன் அருமைக்குரிய விஷ்ணு கமல் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றியை கூறுகிறேன். நீங்க இது ட்ரெய்லருக்கும் மியூசிக் கொடுத்துருக்கீங்க, இல்ல இதே தியேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகணும், நான் இங்க வந்து பார்க்கணும். அந்த படம் நிச்சயமா பெரிய படம். ஆனா 100 நாள் சொல்லிக்கலாம், இப்பெல்லாம் கிடையாது. ஒரு சைபர் அடிச்சிருங்க, 10 நாள் தான், 10 நாள் தான், 10 நாள் மொத்தமா கொடுத்துக்கிறேன். அப்ப 100 நாள்னா 5 புரண்டு 6 புரண்டு 7 புரண்டு ஓடுவோம். ஒரு எம்ஆர் மாதிரி ராமநாதபுரம் 100 நாள் ஓட முடியாது. ஓட்டு கேட்பாங்க, 10 நாள் 100 நாள் ஓட பெரிய வெற்றி வெற்றி படமா இருக்கும் நிச்சயமா. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், என்னுடைய மனசுல வர்றது இந்த படத்தை சாமானிய படத்தை சத்தியமா சொல்றேன், என் பெத்த தாயினே சொல்றேன், ஆம்பளைங்க அழுகக்கூடிய அளவுக்கு அற்புதமான படத்தை இயக்கியிருப்பது அருமைக்குரிய ராகேஷ் அவர்களும் அந்த படத்தை தயாரித்த அருமைக்குரிய அந்த மதியம் அவர்களும். வாங்கினே ஓடிட்டு விளாண்டுறீங்க. உமாபதி இவா நீ காசை தர மாட்டேன் சீக்கிரம் பண்ணுங்க. அதுதான் கேசியர் என்ன அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும் விஜய் சரிங்க. அதுக்கு அவங்க பார்ட்னர்ஸ் தம்பி சங்க பாலா ரொம்ப, அதாவது இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன வச்சு பண்ணலாம் நினைச்ச அந்த மனசு இருக்கே, இது யாருக்கும் வராது. அவ்வளவு தைரிய மனசு யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? கதை, இந்த கதை ஒரு போடலாம் அப்படின்னு போட்டு உண்மையிலே சொல்றேன், இந்த படத்தை நடிச்ச மிக பெருமையா நினைக்கிறேன். படம் சில குறைகளுக்கு நல்லா தெரியும், நான் அதை சரியா சரி பண்ணிக்கிறேன். உண்மையிலேயே மதிசார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும் இதை புறமாக நான் இயக்கிய அன்பு உண்மையை அன்பு அண்ணன் அது எங்க பார்த்தா பார்த்தா எனக்கு அழகப்பன் சார் மாதிரி இருக்குது. இதே கமலா தேட்டர் நம்ம ஊரில் ரிலீஸ் ஆன என் குருநாதர் அழகப்பன் சார் அவர் மாதிரியே இருக்கார். அற்புதமான டைரக்டர். என் குருநாதர் டைரக்டர் ராமநாத் சார், என் குருநாதர் டைரக்டர் பேரரசருடைய குருநாதரும் டைரக்டர் ராமநாத் சார் தான். நான் பிறந்தது ஒக்கூர் மண்ணு, அவர் பிறந்த நாட்டரச கொண்ட 4 கிலோமீட்டர் வித்தியாசம் அவருக்கு. அது மாதிரி என் பேர் சொல்லுவாங்க தம்பி விஜயமுரளி சவுந்தர் அவரோட பத்திரிகை சங்க தலைவர் நம்ம சொல்ல வேகத்தில் மறுபடியும் கோச்சுக்காத அதை நம்ம பார்த்து பார்ப்போம். மண்ணுக்கு தப்பு பண்ணும்போது அவங்க மாமனார் தான் பிஆர்ஓ. அடுத்து மருதாணிக்கு வந்து பாரா சொந்த படத்துக்கு அவர் தான் பிஆர்ஓ போட்டு அடுத்து மின்துறை போலீஸ் ஆகி விட்டார். இதை நம்மளாம் வந்து செய்வோம், இல்லாத இருக்கு, அவ்வளவுதான்.
சில்லு பாண்டியன், அப்புறம் டப்பிக்கு குணா குணா பயங்கரமான ஆள், அருமையா வேலை வாங்குவார், பேச வச்சு அவர் அப்படி ஃபுட்டா அப்படி கட்டுவார். எல்லாருமே சிறப்பாக ஒர்க் பண்ணாங்க. அதனால எந்த விதமான குறையும் இல்லை. படம் நிச்சயமா நன்றாக வந்துக்கிறது. படம் பாருங்க, கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். அதுவும் குறிப்பாக எனக்கு சொல்லவே தேவையில்லை, தாய்மார்கள் படத்தை பார்த்தா மனசால ஃபீல் பண்ணி இதுதான் ராமராஜன், இதுதான் ராமராஜன் படம், இதுதான் அவர் சொல்ற அளவுக்கு இருக்கும் என்பதை உத்தரவாதம் தெரியும். இது விளையாட்டுக்கா சொல்லல, பெரிய சொல்லல, ஆனா எனக்கு பொறுத்தவரைக்கும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து நான் 4 சீன் நடிச்சா போதும் வந்த மேலூர் இருந்து இங்கே இன்னைக்கு 45 படம் ஹீரோ 44 நின்றுச்சு.
தம்பி உட்கார.
நான் யோசிச்சிருந்தேன், ஏன்னா 144 போட்ட மாதிரி 44 நிற்குது, நகர மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிருந்தேன். எப்படி பண்றது 45 அப்படின்னு யோசிச்சேன். சரி, ஒரு படம் வந்துச்சு, மாரி 2, தனுஷ் தம்பி தனுஷ் ஆக்ட் பண்ண படம். அதோடைய அசோசியேட் பிரவீன் கோபி கதை சொன்னார். சொன்ன ஓகே ஓகேன்னு கொஞ்சம் ஃபேன்ஸ் ஓகேன்ட்டு. அப்போ மார்ச் மாதம் 2020 மார்ச் மாதம் 24 25 அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க. சரி, இந்த படம் பண்ணிடுவான் வித்தியாசமாக. கரெக்டாக 25 அட்வான்ஸ் வாங்க போகிறேன், 20 ஓரோட போட்டேன் கொரோனா. சின்ன பாருங்க, அவ்வளோ முடிஞ்சு அப்படியே தெளிவு. ஆனால் கரெக்டான நேரத்தில் சிங் பண்ணி கதை சொன்னாங்க. சாமானிய திரைப்படம் மிக பிரமாதமாக இருக்குது. உண்மையிலே ராஜனை பாட்டு உண்மையிலே நீங்க பாட்டு கேட்டு பாரு, கேட்க கேட்க கேட்கத்தான் ராஜனை பாட்டு சூப்பர் விட்டாங்க. கரகாட்டக்காரன் படம் இங்கேயே பார்த்தேன். மூவி படத்துல ப்ரீ ஷோ போட்டோம், மூவி படத்துல ப்ரீ முதல் நாள் அங்க எல்லாரும் பாக்குறாங்க கரகாட்டக்காரன். இந்தோர் விடுச்சு எல்லாம் டீ சாப்பிடுறாங்க. அப்ப எங்க அண்ணன் சுரேஷ்காந்த் ஒன்று கேட்டப்ப என்ன ஸ்டெப் ஒருத்தரும் சிரிக்கல அப்படின்னா கரகாட்டக்காரன் நல்லா கேட்டுங்க, இடவேலை வரைக்கும் யாருமே சிரிக்கல அப்படின்னு எங்க அண்ணன் பையன் கேட்கிறப்ப, இங்க சிரிக்க மாட்டாங்க, சிரிச்ச விலை ஏற்றி விடுவாங்க. அதனால நீ நாளைக்கு கிருஷ்ணவேணியோ கமலா பார்க்க முடியும் பாரு அப்படின்னு ஃபர்ஸ்டா பின்னி எடுத்து படம் எடுத்து விட்டான், கட்டி உருண்டா மிகப்பெரிய ஜாம்பவான். அது மாதிரி நான் சாமானிய படம் சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய படம். நம்ம ஒவ்வொரு நாளும் பட்ட கஷ்டம் அழகா சொன்னார் யூனி சார். எல்லாம் பேசினா கூட அந்த வட்டிக்கு வாங்குறது போறதாலும் சொன்னாரு. அது மாதிரி நம்ம கடக்கிற சம்பவம் இன்னும் சுதாரிக்கிற ஒரு சம்பவம், அருமையான சம்பவம் சாமானியன். அந்த வெற்றி படமாக ஆக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் அவர் கோட்டையிடம் தண்டபாணி ராஜபாண்டி அவர்களுக்கும் கதாசிரியர் கார்த்திகுமார், பாலா, சதீஷ், குணா, சார் பார்த்துட்டு சார். நான் பார்த்தா எங்கள் குணா மாதிரியே வாங்க ஜெயமணி தம்பி.
ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டத்து மத்தியிலே தொலை தூரத்திலிருந்து வருகை புரிந்திருக்க தமிழ்நாடு முழுவதும் இருக்க மக்கள் நாடு ரசிக பெருமக்களின் பலத்த கரகோஷ மத்தியிலே இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று மக்கள் நாயகருக்கு இதை நீங்கள் மேடைக்கு வந்து ஒவ்வொரு அழைப்பதாகட்டும். பலமான கரகோஷம் மக்கள் நாயகருக்கு.
சார், எல்லாருக்கும் பணிவான வேண்டுகோள். அடுத்த காட்சி எங்களுக்கு நேரம் நெருங்கி விட்டதால் தயவு செய்து எல்லோரும் கொஞ்சம் சீக்கிரம் அவர்கள் பைக்கு கார் எது இருந்தாலும்
அடுத்த காட்சி நெருங்கிவிட்டது.
அதே போல திரைப்படத்தின் இயக்குனர், வெற்றி இயக்குனர் திரு நாகேஷ் அவர்களுக்கு பலத்த கரகோஷம்.
கொஞ்சம் எடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும்.